வலை விரிக்கிறேன் வலை விரிக்கிறேன் வள்ளியம்மா, நான் விரிச்ச வலையில் சீக்கிரம் வந்து சிக்கிக்கம்மா. பழகிடத்தான் பச்சை கொடி காட்டட்டுமா, நான் நெருங்கி வந்தா படகு ரெண்டும் முட்டிக்குமா. அடி போடடி போடடி துடுப்பு ஓம் போடவ ரொம்ப எடுப்பு. அடி போடடி போடடி துடுப்பு ஓம் போடவ ரொம்ப எடுப்பு. வலை விரிக்கிறேன் வலை விரிக்கிறேன் வள்ளியம்மா, நான் விரிச்ச வலையில் சீக்கிரம் வந்து சிக்கிக்கம்மா. பழகிடத்தான் பச்சை கொடி காட்டட்டுமா, நான் நெருங்கி வந்தா படகு ரெண்டும் முட்டிக்குமா. அடி போடடி போடடி துடுப்பு ஓம் போடவ ரொம்ப எடுப்பு. அடி போடடி போடடி துடுப்பு ஓம் போடவ ரொம்ப எடுப்பு. வலை விரிக்கிறேன் வலை விரிக்கிறேன் வள்ளியம்மா, அண்ணே விரிச்ச வலையில் சீக்கிரம் வந்து சிக்கிக்கம்மா. தென்னை மரத்துல தான் தேங்கி நிற்கும் தண்ணியத்தான், கனி மனசு வச்சா தண்ணீர் தாகம் தீருமப்பா. ஓ சுடு குறையணுன்னா சு சொரண கொஞ்சம் வேணுமப்பா. சுளுக்கு சுண்ணாம்பத்தான் என்ன உரசி பார்க்காதப்பா. சுடு குறையணுன்னா சுளுக்கு கொஞ்சம் வேணுமப்பா. சுளுக்கு சுண்ணாம்பத்தான் என்ன உரசி பார்க்காதப்பா. ஆத்து தண்ணி மேலே சின்ன காத்து படும்போது, ஆத்து தண்ணி மேலே சின்ன காத்து படும்போது ஆடுதம்மா படகு ஏ ஆசை மனம் போலே. எனக்கு முழுகிட வேணும் அதையும் நீ சொல்ல வேணும். வலை விரிக்கிறேன் வலை விரிக்கிறேன் வள்ளியம்மா, நான் விரிச்ச வலையில் சீக்கிரம் வந்து சிக்கிக்கம்மா. பழகிடத்தான் பச்சை கொடி காட்டட்டுமா, நான் நெருங்கி வந்தா படகு ரெண்டும் முட்டிக்குமா. அடி போடடி போடடி துடுப்பு ஓம் போட வரம்ப எடுப்பு. அடி போடடி போடடி துடுப்பு ஓம் போட வரம்ப எடுப்பு. தானே தானானே தந்தானே தானானே, எட்டாத இடத்துல தான் என்னென்னமோ தெரியுதப்பா. தொட்டாலும் குத்தமில்லை என் மனசு சொல்லுதப்பா. எட்டாத உயரத்துல என்னென்னமோ தெரியுதப்பா. தொட்டாலும் குத்தமில்லை என் மனசு சொல்லுதப்பா.
பட்டாளம் வந்தாலுமே பட்டா போட்ட இடத்துல தான், கிட்டாத இடத்த நீயும் கிட்ட வந்து கேட்காதப்பா. மாலை ஒன்று தருவேன் கெட்டி மேளத்தோட வருவேன், மாலை ஒன்று தருவேன் கெட்டி மேளத்தோட வருவேன். அடி அக்ரிமெண்ட்டு எனக்கு இருக்கு, நீயும் தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோ. ஆ ஆ வாழ விரிக்கிறேன் வாழ விரிக்கிறேன் வள்ளியம்மா, நான் விரிச்ச வலையில் சீக்கிரம் வந்து சிக்கிக்கம்மா. பழகிடத்தான் பச்சை கொடி காட்டட்டுமா, நான் நெருங்கி வந்தா படகு ரெண்டும் முட்டிக்குமா. அடி போடடி போடடி துடுப்பு ஓம் போடவ ரொம்ப எடுப்பு, அடி போடடி போடடி துடுப்பு ஓம் போடவ ரொம்ப எடுப்பு. வலை விரிக்கிறேன் வலை விரிக்கிறேன் வள்ளியம்மா, அண்ணே விரிச்ச வலையில் சீக்கிரம் வந்து சிக்கிக்கம்மா.